பாருங்க மக்களே, இதுதான் வந்து நம்ம எண்பது அடி கால்வாய். அதில் தண்ணி இல்லாமல் ம மரங்கள்லாம் பட்டு இலையுதிர் காலம் ஆரம்பித்து இது கோடை காலம் என்பதால் அந்த மரங்களில் இருக்க இலைய பூரா உதிர்ந்து எப்படி கீழே கிடக்கு பாருங்கள். பூரா பாருங்கள் எப்படி இருக்குது ஏரியா, எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஏரியாக்கெல்லாம் சும்மா செமையாக இருக்கும். இந்த ஏரியாக்கெல்லாம் வந்து குடும்பத்தோடு வந்து இருந்து சமையல் பண்ணி சாப்பிடுவாங்க முன்னாலாம். நான்லாம் ஒரு காலத்தில் சின்ன பிள்ளைகள்லாம் இருக்கும்போது இந்த ஏரியாவில் தான் அடிக்கடி வந்து கிடப்போம். இப்போ வந்து ரொம்ப ஃபாரஸ்ட்காரங்க ரொம்ப அது அந்த மிருகங்கள் நடமாட்டம் இருக்கிறதுனால யாருக்கும் அந்த அளவுக்கு போ வர்றதுக்கு, இந்த பகுதிக்கு வர்றதுக்கு கொஞ்சம் அனுமதியெல்லாம் இல்லை. வருவாங்க, தண்ணி வந்துச்சுன்னா அந்த வாய்க்காலில் குளிக்கிறதுக்கு இதெல்லாம் வரும். நல்லா அருவியில் நல்லா உற்சாகமாக குளிக்கலாம். அருவிலாம் நல்லாயிருக்கும். இதுதான் அந்த வண்டி வாக்கி பாலம். இதுக்கு கீழே ஒரு அருவி இருக்குது. இந்த வாய்க்கால் கீழே ஒரு அருவி இருக்குது. அந்த வாய்க்கால் அருவியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மையாக இருக்கும். சரி பார்ப்போம், வரேன் உங்களுக்கு வேறு ஒரு வீடியோ காமிக்க. எங்கள் மலை பூவெல்லாம் யானை இந்த இடத்துலலாம் யானை ரோடு தான் கிராஸ் ஆகும். யானைகள்லாம் அந்த இங்கேருந்து கிராஸ் ஆகி ஃபுல்லாக அந்த பகுதிக்கு தான் போகும். அதான் அந்த வேலியெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த வேலியெல்லாம் மிதித்து நவுட்டி வச்சுட்டு உள்ளே போயிடும். அதனால் இப்போ பூரா அங்கே நம்ம இப்போ பூரா நம்ம பனையேறிகள் இங்கே தான் பனையேறி கருப்பட்டி, பனையேறி பயணி இறக்குறது, கருப்பட்டி காய்க்கிறது ஃபுல்லாமே இந்த ஏரியாவில் தான் இது பண்ணுறாங்க. இந்த ரோடு வந்து நேராக எங்கே போகுதுன்னா மணிமுத்தாறு செக் போஸ்ட்டுக்கே போயிடும். ஆமாம், அங்கே போயிடும்.